maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். வெல்லாவெளியில் 38 வயதான ஆண் ஒருவரின் சடல மீட்பு. சுழன்றடித்த காற்றால் தூக்கி வீசப்பட்ட முச்சக்கர வண்டி. கொழும்பில் ஆண் ஒருவரின் சடலம் மீட்பு வெளியான தகவல். நள்ளிரவு முதல் தொடர் வேலை நிறுத்தத்திற்கு தயாராகும் அஞ்சல் திணைக்களம். இலக்கு வைக்கப்பட்ட துசித ஹெல்லொழுவு குற்றப்பிரிவினரிடம் சிக்கிய மூவர். 51வது மாகாணமாக இணைய வேண்டும், கனடாவை மீண்டும் வம்பு கிழக்கின்றார் ட்ரம்ப். சீனா ரசாயன ஆலையில் பயங்கர வெடி விபத்து, 5 பேர் பலி, 6 பேர் மாயம். தமிழின அழிப்பு நினைவகத்தை சேதப்படுத்திய விசமிகள். 20 லட்சம் மக்களை அழிப்பதில் எந்த நியாயமும் இல்லை, நேதன்யாகு முகத்தில் ஏக்களித்த இஸ்ரேல் முன்னாள் பிரதமர். தொடர்வென விரிவான செய்திகள். மட்டக்களப்பு வெல்லாவெளி போலீஸ் பிரிவில் உள்ள திக்கோட்டை சந்தி அருகாமையில் உள்ள வீதியின் மதகோன்றிற்கு அருகாமையில் ஆணொருவரின் சடலம் இன்று காலையில் மீட்டதுடன் மோட்டார் சைக்கிள் ஒன்றை மீட்டுள்ளதாக வெல்லாவெளி போலீசார் தெரிவித்துள்ளனர். அம்பலாந்துறையைச் சேர்ந்த உணவகம் ஒன்றின் உரிமையாளரான 38 வயதுடைய தியாகராசா சுகிதரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் நேற்றிரவு அம்பாறை மாவட்டம் நாவிதன்வெளி அன்னமலை பிரதேசத்திலிருந்து மோட்டார் சைக்கிளில் பயணித்த நிலையில் இன்று காலை திக்கோட்டை சந்திக்கு அருகாமையில் உள்ள வீதியில் உள்ள மதகோன்றிற்கு அருகில் மோட்டார் சைக்கிளுடன் கீழே விழுந்த நிலையில் சடலம் ஒன்று கிடப்பதைக் கண்டு வீதியால் பிரயாணித்தவர்கள் போலீசாருக்கு தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைகளுக்காக களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெள்ளவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரத்தில் வீசிய பலத்த காற்று காரணமாக திசவாவிக்கு அருகிலுள்ள வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியொன்று வாவிக்குள் தூக்கி வீசப்பட்டுள்ளது. இந்த விபத்தானது நேற்று இடம்பெற்றுள்ளது. இதனை அடுத்து பிரதேசவாசிகள் மற்றும் போலீஸ் உயிர்காப்பு பிரிவினர் இணைந்து முச்சக்கர வண்டியை மீட்டு கரைக்கு கொண்டு வந்துள்ளனர். அதேவேளை நாட்டு சூழவுள்ள பகுதிகளில் பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் எச்சரிக்கை விடுத்து இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு அறிவித்தலை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மாவட்டம் கஹதுடுவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சியம்பலாங்கொட பிரதேசத்தில் உள்ள பாவிக்கு அருகில் ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக கஹதுடுவ போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமானது களுபோவில வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் கஹதுடுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அஞ்சல் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் அடையாள பணி புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று நள்ளிரவு முதல் 48 மணி நேர அடையாள வேலை நிறுத்தத்தை திட்டமிட்டுள்ளதாக சங்கத்தின் தலைவர் நுரோஷன தெரிவித்துள்ளார். ஆட்சேர்ப்பு நடைமுறையில் ஏற்படும் தாமதங்களை நிவர்த்தி செய்வதுள்ளிட்ட 10 கோரிக்கைகளை முன்வைத்து வேலைநிறுத்தம் நடத்தப்படவுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் தொடர்ந்து திணைக்கள ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்ட நிலையில் பேச்சுவார்த்தை மூலம் அந்த வேலைநிறுத்தம் நிறுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித ஹெல்லொழுவின் வாகனத்தை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்திய சம்பவத்தில் தொடர்புடைய மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் உட்பட 3 பேர் கொழும்பு குற்றப்பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நேற்று வத்தளை மற்றும் கேரளப்பனையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் அவர்கள் வைத்திருந்த 4 தொலைபேசிகளும் குற்றப்பிரிவினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. 31, 32 மற்றும் 40 வயதுடைய சந்தேக நபர்கள் வத்தளை மற்றும் கொழும்பு 14 சேர்ந்தவர்கள் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதன்படி இந்த 3 சந்தேக நபர்களும் இன்று கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர். அத்துடன் இது தொடர்பான விசாரணைகளை நரகின்பிட்ட காவல்துறை மற்றும் கொழும்பு குற்றப்பிரிவு விசாரணை மேற்கொண்டு வருகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு பெண் உட்பட மேலும் 3 சந்தேக நபர்கள் முன்னர் கைது செய்யப்பட்டிருந்தனர். அவர்கள் ஹல்ஸ்போர்ட் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட பின்னர் மே மாதம் 29 வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த 17ஆம் தேதி நரகன்பிட்டவில் உள்ள டபரா மாவட்டத்தில் தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித ஹெல்லொழுவ மற்றும் அவரது வழக்கறிஞர் பயணித்த வாகனத்தின் மீது மோட்டார் சைக்கிளில் வந்த 2 அடையாளம் தெரியாத நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடாத்தினர். அதன்போது ஹல்லொழுவ தாக்கப்பட்டு பின்னர் காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அத்துடன் சம்பவத்தின் போது ஹல்லொழுவுக்கு சொந்தமான ஒரு கோப்பு திருடப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான விசாரணைகள் பிரதி காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியின் அறிவுறுத்தலின் பேரில் கொழும்பு குற்றப்பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஜனாதிபதி அனுரவுக்கு எதிராக கருத்து வெளியிட்டமை தொடர்பில் துசித ஹெல்லொழுவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கனடா அமெரிக்காவுடன் 51வது மாகாணமாக இணைய வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் தனது 2024 தேர்தல் பிரச்சாரம் செய்த போது கனடா அமெரிக்காவுடன் இணைய வேண்டும் என்று தெரிவித்தார். ஆனால் அதனை கனடா நாட்டு அரசியல் கட்சியினரும் பொதுமக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ட்ரம்ப் கருத்து தொடர்பாக கனடா அரசு தரப்பிலும் கடும் கண்டனமும் அதிருப்தியும் தெரிவிக்கப்பட்டது. ஆனாலும் தன் முயற்சியை கைவிடாத அதிபர் ட்ரம்ப் தொடர்ந்து கனடாவை இணைப்பது பற்றி பேசி வருகின்றார். இது தொடர்பாக ட்ருத் சோசியல் பதிவில் ட்ரம்ப் தெரிவித்திருப்பதாவது: எங்களது அற்புதமான கோல்டன் டோம் அமைப்பின் ஒரு பகுதியாக இருக்க விரும்பும் கனடாவிடம் நீங்கள் தனி நாடாக இருக்க விரும்பினால் $61 பில்லியன் செலவாகும். ஆனால் நீங்கள் எங்கள் நேசத்திற்குரிய 51வது மாகாணமாக மாறினால் $0 செலவாகும் என்று நான் சொன்னேன். கனடா இன்னும் அதிகாரப்பூர்வமாக மாகாண அந்தஸ்து கோரிக்கைக்கு பதிலளிக்கவில்லை. இவ்வாறு டொனால்ட் ட்ரம்ப் அந்த பதிவில் தெரிவித்துள்ளார்.
சீனாவில் ரசாயன ஆலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் 5 பேர் உயிரிழந்தனர். மேலும் 6 பேர் மாயமாகியுள்ளனர். கிழக்கு சீனாவின் ஷாண்டாங் மாகாணத்தில் உள்ள ஒரு ரசாயன ஆலையில் பயங்கர வெடி விபத்து ஒன்று ஏற்பட்டது. இந்த தொழிற்சாலையில் 500க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வேலை செய்து வருகின்றனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த தீயணைப்பு மீட்புக் குழுவினர் பற்றி எரிந்த தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் 5 பேர் உயிரிழந்தனர். மேலும் 6 பேர் மாயமாகியுள்ளனர். அவர்களை தேடும் பணி முடக்கிவிடப்பட்டுள்ளது. 17 பேர் பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. இந்த வெடி விபத்திற்கான காரணம் குறித்து அதிகாரிகள் விசாரணை நடாத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கனடா பிராம்டன் நகரில் அண்மையில் திறந்து வைக்கப்பட்ட தமிழின அழிப்பு நினைவகம் சேதப்படுத்தப்பட்டுள்ளதாக கனடா தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒன்டாரியோ மாகாணத்தின் பிராம்டன் நகரில் உள்ள பூங்காவில் தமிழின அழிப்பு நினைவகம் இந்த மாதம் 10ஆம் தேதி உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. srilanka அரசால் மேற்கொள்ளப்பட்டு வரும் தமிழின அழிப்பில் உயிரிழந்தவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் நினைவாக இந்த தமிழின அழிப்பு நினைவகம் திறக்கப்பட்டது. இந்த நினைவகம் செவ்வாய்க்கிழமை நள்ளிரவுக்கு பின்னர் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. தமது முகங்களை மூடிய நிலையில் இனம் தெரியாத நபர்கள் நினைவகத்தை சேதப்படுத்தியுள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த சம்பவம் குறித்து பீல் பிராந்திய காவல்துறையில் முறையிடப்பட்டுள்ள நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவத்தில் இதுவரை சந்தேக நபர்கள் எவரும் இனம் காணப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை தமிழின அழிப்பு நினைவகம் சேதப்படுத்திய சம்பவம் தமிழ் மக்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசா பகுதியில் இஸ்ரேல் போர்க்குற்றங்களை செய்து வருவதாக முன்னாள் பிரதமர் எஹிட் ஓல்மெர்ட் குற்றம் சாட்டியுள்ளார். இஸ்ரேல் செய்தித்தாளரான ஹரஸ்டிஸ் அவர் எகிட் ஓல்மெர்ட் ஒரு கட்டுரையில் பெஞ்சமின் நெதன்யாகு தலைமையிலான இஸ்ரேலிய அரசாங்கத்தை அவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். அந்த கட்டுரையில் எஹிட் ஓல்மெர்ட் தெரிவித்ததாவது, இஸ்ரேலுக்கு எதிராக சுமத்தப்பட்ட இன படுகொலை மற்றும் போர்க்குற்ற சாட்டுகளை கடந்த ஒரு வருடமாக நான் பகிரங்கமாக மறுத்து வந்தேன். ஆனால் கடந்த சில வாரங்களாக நடந்து வரும் கொலைகள் மற்றும் பசிப்பட்டினி எனது பார்வையை மாற்றியுள்ளன. காசாவில் நான் நடத்துவது ஒரு அழிவுகரமான போர். சாதாரண மக்கள் கண்மூடித்தனமாக கட்டுப்பாடுகள் இல்லாமல் கொடூரமான முறையில் கொல்லப்படுகிறார்கள். இதற்கு ஒரு சில வீரர்களின் நடத்தை காரணமல்ல. இது வேண்டுமென்றே தெரிந்தே தீங்கிழைக்கும் நோக்கத்துடன் பொறுப்பில்லாமல் எடுக்கப்பட்ட அரசாங்க கொள்கையின் விளைவாகும். இஸ்ரேல் போர்க்குற்றங்களை செய்கின்றது. முதலாவது காசாவை பட்டினி போடுவது கொள்கையின் ஒரு பகுதியாக காசா மக்களுக்கு உணவு மற்றும் மருந்தை நாம் மறுக்கின்றோம். பொறுப்பு கூறுதலை தவிர்ப்பதற்காக நேதன்யாகு பதில்களை மறைக்க முயற்சிக்கின்றார். இருப்பினும் அவரது ஆதரவாளர்கள் சிலர் வெளிப்படையாக பெருமையுடன் கூட நாங்கள் காசாவை பட்டினி போடுகிறோம் என்று தெரிவிக்கிறார்கள். காசாவில் சுமார் 20 லட்சம் மக்களை முற்றிலுமாக அழிப்பதில் எந்த தார்மீக அல்லது இராணுவ நியாயமும் இல்லை என்று ஓல்மட் அந்த கட்டுரையில் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.